ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி தான் அமெரிக்காவுடைய விடுதலை நாள் என்று ட்ரம்ப் அறிவிக்கும் அதே நாள் தான் உலக நாடுகளுடைய பொருளாதார அழிவுக்கு காரணமான நாளாக மாறி இருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்திருக்கின்ற மக்கள், பொருளாதார இக்கட்டில இருந்து மீண்டு வந்த மக்கள் மீண்டும் பொருளாதார சரிவை சந்திக்க வேண்டிய காலப்பகுதியை ட்ரம்பினுடைய அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. அது அமெரிக்காவுக்கு மட்டுமில்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு மக்களும் இந்த பொருளாதார சிக்கலை மீண்டும் சந்திக்க போகின்றார்கள். பொருட்களுடைய விலையேற்றம் நினைத்து பார்க்காத அளவு அதிகரிக்க போகிறது. இரண்டாவது முறையாக பதவியேற்றிருக்கின்ற நேரத்திலே இவ்வளவு சிக்கலை உலக நாடுகள் சந்திக்கின்ற நேரம், மூன்றாவது முறையாகவும் நான் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக மாறுவேன் என்று அமெரிக்க வரலாற்றில் இல்லாத விடயத்தை இப்போது ட்ரம்ப் அவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பற்றி முழுமையான விஷயத்தை இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்கலாம். முதல் முறை என்னுடைய காணொலியை பாக்குறீங்களா இருந்தா என்னுடைய பெயர் Kayal baskaran. ட்ரம்பினுடைய பதவியேற்பு என்பது அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு நல்லது செய்யுதோ இல்லையோ, வேறு நாடுகளுக்கு பிற நாடுகளுக்கு மிக மோசமான பின்விளைவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. பதவியேற்ற நாள்ல இருந்து புதிய அதிரடியான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிற ட்ரம்ப் புதிய வரி விதிப்பு கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார். இந்த வரி விதிப்பு கொள்கையை உலக நாடுகளை உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாகவே ட்ரம்ப் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் உலக நாடுகளுக்கு 10% வரியை விதிப்பேன், அதுவும் சீனாவுக்கு 20ல இருந்து 60% வரையிலான வரிகளை நான் விதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மெக்சிகோ, கனடா, சீனா போன்ற நாடுகளுக்கான வரி விதிப்புகளை அமுல்படுத்த உடனடியாக அந்த நாடுகள் அதற்கான எதிர்வினைகளை வெளிப்படுத்த ஆரம்பித்த உடனே அந்த வரி விதிப்பு கொள்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி வைத்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி பரஸ்பர வரி விதிப்பு கொள்கையை இப்போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இந்த பரஸ்பர வரி விதிப்பு கொள்கை என்பது எப்படி இருக்க போகின்றது என்றால், அமெரிக்க பொருட்களுக்கு நீங்க இறக்குமதி செய்கின்ற நேரம், அமெரிக்க பொருட்களை எந்தெந்த நாடுகள் இறக்குமதி செய்கின்றதோ அந்த பொருட்களுக்கு அந்த நாடு எவ்வளவுக்கு வரி விதிக்கின்றதோ அதே அளவான வரியை உங்களுடைய பொருட்களை நீங்க எங்களுடைய நாட்டுக்குள்ள இறக்குமதி செய்ய நாங்க விதிப்போம் என்ற விடயத்தை ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஏன் அந்த வரி விதிப்பை நான் கொண்டு வரேன் என்றால், பிற நாடுகள் எங்களுடைய நாடுகளுக்குள்ள இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு நாங்க குறைந்த வரியை வைத்திருக்கின்றோம். ஆனால் அமெரிக்க பொருட்களை அவர்களுடைய நாடுகளுக்கு இறக்குமதி செய்ய அதிகளவான வரிகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எனவே அதை சமன் செய்வதற்காக நான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தேன். இந்த திட்டத்தின் மூலமாக ஒருவேளை அவர்கள் எங்களுடைய பொருட்களுக்கான வரியை குறைப்பாங்க, இல்லாட்டி அவர்கள் அதிக அளவான வரியை எங்களுக்கு செலுத்துவார்கள் என்பதாக அவர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இதன் காரணமாக நான் நடைமுறைக்கு கொண்டு வரேன். இந்த நடைமுறைக்கு கொண்டு வர இந்த நாள் தான் அமெரிக்காவுடைய விடுதலை நாள் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த விடயத்தை பெரும்பாலான கட்சி உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டாலும் கூட, அவருடைய கட்சி உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டாலும் கூட, அவருடைய கட்சிக்குள் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்கள் அதற்கு எதிர்ப்புகளை வெளிப்படுத்த ஆரம்பித்தார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இந்த திட்டம் என்பது பிற நாடுகளை பாதிப்பது போல அமெரிக்காவுக்குள் இருக்கிற மக்களையும் இது பாதிக்கும். அதை நான் உங்களுக்கு பிற்பட்ட நிமிடங்கள்ல உங்களுக்கு சொல்றேன். இந்த வரி விதிப்பு கொள்கையை அவதானிக்கின்ற நேரம் எந்தெந்த நாடுகளுக்கு எந்த அளவுக்கான வரி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, முக்கியமாக கம்போடியாவுக்கு 48%, வியட்நாமுக்கு 46%, இலங்கைக்கு 44%, சீனாவுக்கு 34, இந்தியாவுக்கு 26, பிலிப்பைன்ஸுக்கு 17 என்று சொல்லி வட்டி வீதங்கள் மாறிக்கொண்டே போகிறது. இதுல முக்கியமாக எங்களுடைய நாடு இலங்கையை எடுத்துக்கொள்வோமாக
இலங்கைக்கு 44%
சதவீதம். ஏனென்றால் இலங்கை வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற பொருட்கள் அதிகளவான பொருட்கள் என்பது அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி செய்கின்றது. இலங்கையுடைய ஏற்றுமதி தொகை
நேரம் 25% பொருட்கள் அமெரிக்காவுக்கு தான்
அந்த 25% பொருட்கள் ஏற்றுமதி செய்கின்ற நேரம் நீங்க 40%
வரி செலுத்த வேண்டுமாக இருந்தால்
ஏற்றுமதி பொருளாதாரம் என்பது மிக மோசமாக அடிவாங்க போகின்றது. இதன் மூலமாக இலங்கைக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது. அது இலங்கைக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எல்லா நாடுகளுக்கும் இருக்குது இந்த சூழ்நிலை. ஆனால் சில சில நாடுகள் சுதாரிச்சு சில சில நடவடிக்கைகளை கொண்டு வராங்க. அதுல இந்தியா இந்த பரஸ்பர வரி விதிப்பு கொள்கை சார்ந்து இந்தியா முக்கியமாக அமெரிக்கா பேச ஆரம்பித்தவுடனே இந்தியா பட்ஜெட் சமர்ப்பிக்கின்ற நேரத்துல அவர்கள் ஒரு நடைமுறையை கொண்டு வர போகிறார்கள். அதாவது அவர்கள் சொன்ன விஷயம், மோட்டார் வாகனங்களுக்கான இறக்குமதி தொகை என்பது, அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதி தொகை என்பது 50% இருந்தது, 40ஆக குறைக்கின்றோம். அதே போல அமெரிக்காவுக்குள்ள இருந்து இந்தியாவுக்குள்ள இறக்குமதி செய்கின்ற மதுபானங்களுக்கு 150% இருந்தது, அதை நாங்கள் 100ஆ குறைக்கின்றோம். அதே நேரம் இதுக்கு பதிலாக நாங்கள் அதிகளவான எரிபொருளை அமெரிக்காவிலிருந்து கொள்வனவு செய்ய போகின்றோம் என்று சொல்லியிருந்தார்கள். எப்படி இருந்தாலும் ட்ரம்ப் மோடி அவர்களும் சந்தித்த நேரத்துல ட்ரம்ப் சொன்ன விஷயம், நீங்க எந்த அளவுக்கு வரியை விதிக்கின்றீர்களோ அதிகளவான வரியை நாங்க உங்களுடைய நாட்டுக்கு எதிராக விதிப்போம், அதுல மாற்று கருத்தே இல்லை என்பதாக ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார். இதுல ஏனைய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் அவர்களுடைய வரியை மாற்றத்துக்கான நடைமுறைகளை கொண்டு வர்றதுக்கு யோசனைகள் முன்வைக்கப்படுகிறது. இன்னொரு பக்கமாக இஸ்ரேல் அரசாங்கம் அதிரடியான அறிவிப்பை விட்டார்கள். நாங்கள் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதி வரியை முற்றாக நீக்குகின்றோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். இதுதான் ஒரு பக்கம் ட்ரம்ப் அவர்கள் எதிர்பார்த்ததும் கூட அதை இஸ்ரேல் அரசாங்கம் செய்திருக்கிறது. ஆனால் இதே விஷயத்தை எல்லா அரசாங்கங்களும் செய்யுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. சீனாவை பொறுத்தவரையில சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் கொண்டு வந்த இந்த நடவடிக்கைகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம், இது ஒரு பக்கம் சார்ந்திருக்கின்ற விடயம் கிடையாது, ஆனால் இதை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள், இது உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், இதை நாங்கள் கண்டிக்கின்றோம் என்று சீனா சொல்லியிருக்கிறது. சீனாவிலிருந்து பெருமளவான பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுகிறது. லத்திரனியல் பொருட்கள் சார்ந்திருக்கிற விஷயங்கள் எல்லாம் அதிகளவாக இறக்குமதி செய்யப்படுகிறது. எனவே சீனா தரப்பு இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஏனைய நாடுகள் ஒவ்வொன்றும் இதற்கான எதிர்வினைகளை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் இந்த வரி விதிப்பு கொள்கை அமுலுக்கு வந்த உடனே, வரப்போகிறது என்ற அறிவிப்பு வந்த உடனே பங்குச்சந்தை மிக மோசமான சரிவை சந்தித்திருந்தது. பங்குச்சந்தை கணிசமான அளவு குறைக்க ஆரம்பித்த உடனே உடனடியாக பங்குகள்ல முதலீடு செய்த முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையிலிருந்து அப்படியே தங்கத்தின் பக்கம் தாவி இருந்தார்கள். தங்கத்தின் பக்கம் அவர்கள் வந்ததன் மூலமாக தங்கத்தினுடைய விலையும் வரலாறு காணாத அளவுக்கு அதிகரிப்பை சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இனி வருகின்ற நாட்கள்ல தங்கத்தை வாங்குவது என்பது ஒரு முடியாத காரியமாக சராசரியான ஏழை மக்களுக்கு மாறப்போகிறது. தங்கத்திற்கான விலை அதிகரிப்பது போல பொருட்களுக்கான விலை என்பது அதிகரிக்கும். இந்த விலை என்பது முதல் அமெரிக்கால பார்ப்போமாக இருந்தால் கண்டிப்பாக அமெரிக்காவுக்கும் பொருட்களுக்கான விலை என்பது அதிகரிக்க இருக்கும். ஏனென்றால் பிற நாடுகளிலிருந்து அதிகமான பொருட்கள் என்பது அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுகிறது. எனவே அந்த பொருட்களுக்கு நீங்க வரி விதிப்பீர்களாக இருந்தால் அமெரிக்காவுக்குள்ள அந்த பொருட்களுக்கான விலை என்பது அதிகரிக்கும். அந்த விலை அதிகரிப்பதன் மூலமாக மக்கள் வாங்கக்கூடிய தொகை என்பது ஒரு பக்கம் குறையும். மக்கள் வாங்குறதுக்கான தொகை குறையுமாக இருந்தால் அதை ஏற்றுமதி செய்கின்ற நாடுகள் பிற வாய்ப்புகளை தேட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை அந்த நாடுகளுக்கு ஏற்படும். எனவே அதன் மூலமாக நன்மையும் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் தீமையும் இருக்கு. இதுல அமெரிக்காவுக்குள்ள நீங்க பாத்தீங்களா இருந்தா இந்த பொருட்களுக்கான கேள்வி குறைவடைகின்ற நேரம் அந்த பொருட்களுக்கான மாற்றீட்டு பொருட்கள் உள்ளூர்ல என்ன உற்பத்தி செய்கின்றார்களோ அந்த பொருட்களை மக்கள் கொள்வனவு செய்யறதுக்கு முன் வருவார்கள். இதன் மூலமாக உள்நாட்டு உற்பத்தி என்பது இன்னும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு என்பது அமெரிக்காவுக்கு இருக்கு. ஆனால் இதுல என்ன ஒரு சிக்கல் என்றால் பெரும்பாலான அமெரிக்க நிறுவனங்கள் என்பது பிற நாடுகள்ல இருந்து பொருட்களை கொண்டு வந்து மூலப்பொருட்களை கொண்டு வந்து அவர்களுடைய நாட்டுக்குள்ள உற்பத்தி செய்யறாங்க. இந்த லத்திரந்தியல் பொருள் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகமாக அப்படி செய்யப்படுகிறது. எனவே அப்படி பிற நாட்டுல இருந்து மூலப்பொருட்கள் உள்நாட்டுக்குள்ள வர்ற நேரம் அந்த மூலப்பொருட்களுக்கு வரி இருக்கு. அப்ப வரி இருக்குமாக இருந்தால் அவர்களினால் உற்பத்தி செய்யப்பட்டு வெளியில வரப்போகின்ற உள்நாட்டு பொருட்களுக்கும் விலை என்பது கணிசமான அளவு இருக்கத்தான் போகின்றது. எனவே இப்படியான சிக்கலை வந்து அமெரிக்கா சந்திக்கும். என்னன்னா அமெரிக்கா இந்த வரி விதிப்பின் மூலமாக அவர்களுடைய டாலருக்கான பெறுமதி அதிகரித்தாலும் கூட அவர்கள் ஏற்றுமதி செய்கின்ற பொருட்கள் என்பது மிக அதிக அளவில் அடிவாங்கும். நுகர்வோர்கள் இதுல பெருமளவுக்காக பாதிக்கப்பட போகின்றார்கள் என்ற விஷயம் அமெரிக்கா தரப்பு சொல்கின்றது. அமெரிக்காவில் இருக்கிற பொருளியலாளர்கள் சொல்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் ட்ரம்பினுடைய கட்சியில் இருக்கின்ற பல பேரும் இந்த வரி விதிப்பு கொள்கையை எதிர்க்கின்றார்கள். இது அமெரிக்க பக்கம் இருக்கின்ற நேரம் அதிலிருந்து நாங்க வெளியில வந்து பார்ப்போமா இருந்தா ஏனைய நாடுகளுக்கும் கண்டிப்பாக பொருட்களுக்கான விலை என்பது அதிகரிக்கும். ஏன்னா அமெரிக்காவுக்கு உள்ள போகக்கூடிய ஏற்றுமதி செய்ய போகின்ற பொருட்களுக்கான கேள்வி குறைவடைகின்ற நேரம் ஏற்றுமதி வருமானம் என்பது அந்த நாடுகளுக்கு குறையும். அப்ப அதை எங்க நிவர்த்தி செய்யலாம்? இறக்குமதி செய்யப்படுகின்ற நாட்களுக்கு வரிகளை விதிக்க வேண்டி வரும். அதே நேரம் அவர்கள் பிற சந்தை வாய்ப்புகளை உடனடியாக தேட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை அந்த நாடுகளுக்கு இருக்கு. இந்த சந்தை வாய்ப்புகளை தேடக்கூடிய சந்தர்ப்பத்துல எங்களுடைய நாட்டை இப்போ உதாரணத்துக்கு இலங்கையினுடைய பொருட்கள் போகாமல் இருக்கின்ற ஒரு நாட்டை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அந்த நாட்டுக்கு இலங்கையினுடைய பொருள் தேவைப்படுது. ஆனா இவ்வளவு காலமும் அந்த நாட்டுக்கு போகல அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா இலங்கை அந்த நாட்டுக்கு அந்த பொருளை குறைந்த விலையில கொடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஒரு சில பொருட்களுக்கான விலை என்பது குறைக்கும், ஒரு சில பொருட்களுக்கான விலை என்பது அதிகரிக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் அமெரிக்காவுக்குள்ள இருந்து இலங்கைக்குள்ள வரக்கூடிய, இல்லாவிட்டால் அமெரிக்காவில இருந்து புற நாடுகளுக்கு போகக்கூடிய பொருட்களுக்கான விலை என்பது உயரும் என்று நம்பப்படுகின்றது. இந்த எரிபொருளுக்கான விலையாக இருக்கட்டும், அதே நேரம் தானிய பொருட்களுக்கான விலை, லத்திரனியல் பாகங்கள், லத்திரனிய பொருட்கள், இந்த அதே போல மொபைல் போன் போன்ற பல லத்திரனியல் பொருட்களுக்கான விலையேற்றம் என்பது அதிகளவாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. எனவே எப்படியான சூழ்நிலையாக இருந்தாலும் கூட இந்த வரி விதிப்பு கொள்கை என்பது உலகளாவிய ரீதியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வரி விதிப்பு கொள்கை காரணமாக கனடாவிலையும் சரி பிற நாடுகளையும் அப்படியான விளைவுகளை சந்திக்கின்றதோ அதே போல இனி வருகின்ற நாட்கள்ல யூகேல, அதுவும் முக்கியமாக இந்த வாகன தொழில் புரியக்கூடிய நிறுவனத்தை சார்ந்த 25,000க்கும் அதிகமான ஊழியர்கள் அவர்களுடைய பணி இல்லாமல் போறதுக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த அமெரிக்கா கொண்டு வந்திருக்கின்ற இந்த வரி விதிப்பு கொள்கை என்பது உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு நாடுகளை பாதித்துக் கொண்டிருக்கின்றது. இனி வருகின்ற நாட்கள்ல பாதிக்கும் என்பது பொருளியலாளர்கள் இந்த விஷயம் சொல்கின்ற நேரம் கண்டிப்பாக இந்த விடயத்தை யாராலையும் கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். எங்க சுற்றி பார்த்தாலும் ஒரு பக்கம் பாதகம் ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கம் இந்த வாய்ப்பு சில நாடுகளுக்கு நன்மையாக கூட அமையலாம். எனவே இதை யூகித்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த நிலை இப்படியே தொடருமாக இருந்தால் பொருளாதார மந்த நிலைக்கு வழிவகுக்கும். ஒரு ஆண்டினுடைய பொருளாதார வருமானம் 4 ட்ரில்லியன் வருமானங்கள் இல்லாமல் போகும். 4 ட்ரில்லியன் இழப்பை பொருளாதாரம் சந்திக்கும் என்ற ஒரு எச்சரிக்கை மணியையும் சொல்லி இருக்கின்றார்கள். இப்படியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கின்ற தருணத்துல தான் மூன்றாவது முறையாக ஜனாதிபதியாக மாறுவேன், இது நகைச்சுவை கிடையாது, நான் உண்மையாகத்தான் சொல்கின்றேன் என்று ட்ரம்ப் அவர்கள் ஒரு பெரிய குண்டை தூக்கி எல்லோருடைய தலைகளையும் போட்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த விஷயம் என்பது அமெரிக்காவுக்குள்ள இருப்பவர்களை மட்டுமில்லாமல் உலகத்தில் இருக்கின்ற சாதாரண மக்களுக்கும் பயத்தை ஏற்படுத்துகின்ற விடயமாக இருக்கின்றது. அவர் சொன்ன சில விஷயங்கள் ஆரம்பத்தில் நகைச்சுவையாக பார்க்கப்பட்டாலும் போக போக அவரால் எல்லாமும் சாத்தியமாகின்றது என்ற ஒரு கருத்து இருக்கு. ஆனால் உண்மையிலேயே அமெரிக்காவுடைய சட்டத்தை பொறுத்தவரையில நீங்க 2 முறை தான் நேரடியாக தேர்தலுக்கு போட்டியிட முடியும். அதை தாண்டி உங்களுக்கு வாய்ப்புகள் கிடையாது என்பதாகத்தான் இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கால பகுதியில இக்கட்டான சூழ்நிலையில இலங்கையில நடந்தது போல இந்த பதில் ஜனாதிபதியாக எல்லாம் நீங்க வருவீர்களாக இருந்தால், மாற்றீடாக வருவீர்களாக இருந்தால் உங்களுக்கு 2 வாய்ப்புகள் தான் இருக்கின்றது என்ற விடயமெல்லாம் அவர்களுடைய சட்டத்துல இருக்குது. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் மூன்றாவது தடவையாக நான் பதவியேற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒருவேளை இவர் சட்டத்தை கொஞ்சம் மாற்றி அமைக்க
மாற்றி அமைத்தால் அது வர்றதுக்கு
கட்சிக்கு ட்ரம்புக்கான ஆதரவு கிடையாது. அப்படியே சட்டத்துல மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் 3-2 பெரும்பான்மை என்பது அவர்கள் கண்டிப்பாக நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டுமாக இருந்தால் ட்ரம்பினுடைய கட்சியாளர்கள் அவருக்கு ஆதரவு வழங்க வேண்டும். ஆனால் ஆரம்பத்தில் சொன்னது போல ட்ரம்பினுடைய கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிராக நிறைய கருத்துக்களும் அவருக்கு எதிரான தரப்புகளும் இருந்து வருகின்ற சூழ்நிலை இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்பதுதான் பல பேருடைய அரசியல் சார்ந்தவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இன்னொரு பக்கம் பார்க்கின்ற நேரம் நேரடியாகத்தானே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாது, பிரதி ஜனாதிபதியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குத்தானே அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பினரும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் 2 முறை ஜனாதிபதியாக பதவியேற்றதற்கு பிறகே உலகத்தையே தலைகீழாக மாற்றி போட்டிருக்கின்றார். இதுல மூன்றாவது முறையாகவும் இவர் பதவியேற்பாராக இருந்தால் நிலை என்னவாக மாறப்போகின்றது என்று யோசிக்க வேண்டும். அவர் சொன்ன விஷயம் மூன்றாவது முறை மட்டும் கிடையாது, நான் 3ஓ 4ஓ 5ஓ எத்தனை முறை வேண்டுமானாலும் நான் அமெரிக்காவில பணியாற்றுவதற்கு நான் ஆவலாக இருக்கின்றேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அவரால் முடியும், ஆனால் உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் தாங்கிறதுக்கு முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது ஒரு கேள்விதான். எனவே இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாளை நாள் செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.